ஓம் சாய்ராம். இன்றைக்கி நவநாதர்களோட 7வது பகுதி. சாய் பாலமுருகன் சாய்ராம் ரொம்ப அழகாக நமக்கு சொல்லியிருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
ஓம் குருவே துணை. சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மச்சிந்தர் வடக்கு நோக்கி போகிறாரு. கொங்கண தேசத்தில் உள்ள ஹரேஸ்வர் என்னும் புண்ணிய ஸ்தலத்துக்கு போகிறாரு. அங்கே சிவபெருமானோட மகன் காலபைரவர் இருக்காரு. மச்சிந்திரநாத் அவரை பார்க்குறாரு. ஆனால் காலபைரவர் கையில் வந்து பார்த்திங்கன்னா திரிசூலம், டபுரே இதெல்லாம் இருக்குது. ஆனால் மச்சிந்திரநாத்தால் வந்து இவர் தான் காலபைரவர் அப்படின்னு இவரால் அறிய முடியல. அப்போது காலபைரவர் கேட்குறாரு, நீ யார் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு மச்சிந்திரநாத் சொல்கிறாரு, நான் நாத் வழியை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். என்னோட அடையாளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஊதும் கொம்பு, பெரிய வளையங்கள், கௌபினம், ஜோலி என்னும் தோல்பை அப்படின்னு வந்து மச்சிந்திரநாத் சொல்கிறார். அதுக்கு காலபைரவர் சொல்கிறாரு, என்ன உன்னோட ஆடம்பரத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்க, உன் குரு தான் யார் அப்படின்னு காலபைரவர் கேட்குறாரு. அப்போது மச்சிந்திரநாத் வந்து கோபமாக சொல்கிறாரு, உன்னை பார்த்த உடனே நான் ஸ்நானம் செய்யணும்னு நினச்சேன், நீ என்னன்னா என்னை இப்படியெல்லாம் கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே காலபைரவருக்கும் மச்சிந்திரநாத்துக்கும் ஒரு பெரிய போரே நடக்குது. இவரும் சண்டை போடுறாரு, அவரும் சண்டை போட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் வந்து தேவர்கள் வந்து பார்த்துட்டு போரை நிறுத்தவும் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் முறையிடுறாங்க. ஆனால் இவங்க நிறுத்துற மாதிரி தெரியல. அப்போ மச்சிந்திரநாத் வந்து வாசனிக்கா அஸ்திரத்தினால மும்மூர்த்தியும் வர வைக்கிறாரு. அப்போ தேவர்கள்லாம் வந்து மச்சிந்திரநாத்தை சொர்க்கத்துக்கு கூட்டு போறாங்க. இவர் சொர்க்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா 7 வருஷம் 7 வருஷம் சொர்க்கத்துல இருந்து பல பகுதியை வந்து பார்க்குறாரு மச்சிந்திரநாத். அப்போ மச்சிந்திரநாத் வந்து இவர் யாத்திரையை தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பூமியை நோக்கி வராரு. அங்க வந்து வஜ்ரேஸ்வரியை அடைந்து தேவியை தரிசனம் பண்றார். அங்கே நூற்றுக்கான வெந்நீர் ஊற்றுக்களை கண்டு பூஜாரிடம் கேட்குறாரு, இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு பூஜாரி சொல்றாரு, 12 வருஷ காலம் வசிஷ்டர் இங்க வந்து தவம் புரிஞ்சு யாகம்லாம் வளர்த்தாரு. அப்போ தேவதைங்களாம் வந்து இந்த ஊற்றுக்களை உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்லி அந்த பூஜாரி சொல்றாரு. உடனே மச்சிந்திரநாத் என்ன பண்றான், உயரமான ஒரு இடத்து மேல ஏறி நின்றுட்டு அங்க ஜலாஸ்திர மந்திரத்தை உச்சரித்து ஒரு பெரிய பள்ளத்தை தோன்ற பெரிய பெரிய பள்ளம் வந்து அந்த இடத்த தோன்றி அதில் நீர் வந்து தானா நிரம்புது. அந்த நீரால இவர் வந்து ஸ்நானம் செஞ்சு அந்த வஜ்ரேஸ்வரி அம்மனையும் அபிஷேகம் செஞ்சு பூஜிக்கிறார். அந்த வஜ்ரேஸ்வரி அம்மன் என்ன பண்றாங்கன்னா, ரொம்ப சந்தோஷப்பட்டு, நீ உருவாக்கிய நீரில் எனக்கு ஸ்நானம் செஞ்சு என்னை பூஜித்த, அதில் நீ என் கூடயே ஒரு மாதம் தங்கி இரு, நான் வஜ்ரேஸ்வரி ஆன கதையை உனக்கு வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது மாதா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கதையை சொல்கிறாங்க. நம்ம வசிஷ்டர் வந்து யாகம் வளர்த்துட்டு இருக்காரு. அப்போ இந்திர பகவான் வராரு, அந்த இடத்துக்கு வராரு. தேவதைங்களாம் எழுந்து நின்று இவருக்கு மரியாதை செலுத்தலை. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்திர பகவான். அதில் இந்திர பகவான் கோபம் வந்து வஜ்ராயத்தை தூக்கி வீசுறாரு. அப்போ ஸ்ரீராமர் தன் கையில் இந்த தர்பையை தூக்கி போடுறாரு. அப்போ அந்த தர்பையை தூக்கி போட்டோன்னே அந்த வேகத்தை குறைக்கிறாரு. தர்பையிலிருந்து சக்தி வடிவத்தில் வந்து வஜ்ராயத்தை விழுங்கினேன் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அப்போ இந்திர பகவான் வந்து தன் தப்பை உணர்ந்து ராமரை பாதத்தை போய் தஞ்சம் அடைகிறார். உடனே ராமர் என்ன பண்றாரு, வஜ்ரத்தை திருப்பி கொடுத்துட்றாரு. யார்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்திரன் கிட்ட கொடுத்துட்றாரு. ஸ்ரீராமர் வந்து என்னை ஒரு விக்கிரகத்தில் ஆவானம் செய்து பக்கத்தில் உள்ள நதி நீரினால் அபிஷேகம் செய்தார் அப்படின்னு வஜ்ரேஸ்வரி அம்மன் வந்து நடந்த தன்னோட பேர் எப்படி வந்தது, வஜ்ரேஸ்வரி என்ற பேர் எனக்கு எப்படி வந்ததுன்னு கதையை சொல்லி பூடிக்கிறாங்க மச்சிந்திரநாத்து கிட்ட. அங்கே இவர் ஒரு மாதம் தங்கி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கி இவர் மச்சிந்திரநாத் கிளம்பி போறார். இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன கருத்து தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதைகள் மூலியமா இன்னைக்கு உள்ள கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, மச்சிந்திரநாத் வந்து வஜ்ரேஸ்வரி அம்மனை அபிஷேகம் பண்ணி பூஜிக்கிறார். அதனால வஜ்ரேஸ்வரி அம்மன் வந்து அவரை ஆசீர்வாதிச்சு, மச்சிந்திரநாத்தை ஆசீர்வாதிச்சு அவரை வந்து நீங்கள் ஒரு மாதம் என் கூட இருக்கணும், இந்த வஜ்ரேஸ்வரி எப்படி உருவான கதையை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி மாதாவும் சொல்கிறாங்க. இப்போ நம்மளும் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் விக்கிரகம்லாம் வச்சு வழிபடுறோம், ஃபோட்டோ மூலியமாக தெய்வங்களை வழிபடுறோம். இந்த விக்கிரகங்கள்லாம் வந்து டெய்லி நம்ம அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணணும். இந்த பூஜை பண்ண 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 தெய்வங்கள்லாம் மகிழ்ந்து நம்மளை ஆசீர்வதிப்பாங்க. எப்படி மச்சிந்திரநாத் வந்து வஜ்ரேஸ்வரி அம்மன் வந்து ஆசீர்வாதம் பண்ணாலும் அது மாதிரியே நம்மளுக்கும் அந்த ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
நான் இங்கே ஒரு குட்டி கதை உங்களுக்கு சொல்லணும்னு விரும்புகிறேன். மகாபாரதத்தில் வந்து கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனன் இருக்காங்க. அப்போது அந்த அர்ஜுனன் நினச்சிக்கிறாரு, கிருஷ்ண பரமாத்மாவோட சிறந்த பக்தன் நான் தான் அப்படின்னு. ஸோ இதை சோதிக்கவே கிருஷ்ண பரமாத்மா ஒரு லீலியை வந்து பண்ணுறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண பரமாத்மாவும் அர்ஜுனனும் ஒரு சபைக்கு, ராஜ சபைக்கு போகிறாங்க. அங்கே ராஜா வந்து கிருஷ்ண பரமாத்மா அழைக்கிறார். அப்போ கிருஷ்ண பரமாத்மா வந்து ராஜா கிட்ட கேட்குறாரு, உன்னால் ஒரு காரியம் வேணும் ராஜா அப்படின்றார். அதுக்கு ராஜா சொல்கிறாரு, நீங்களும் ஒரு மகாத்மா, நீங்களும் பரபிரம்மம், நீங்கள் என்கிட்ட வந்து காரியம் ஆகணும்னு கேட்குறீங்களே, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு ராஜா வந்து கிருஷ்ண பரமாத்மா கிட்ட சொல்கிறாரு. அப்போ அந்த ராஜாவோட மனைவி பிள்ளைங்களாம் வந்து அங்கே இருக்காங்க. அப்போது ராஜா வந்து தன்னோட மனைவியை அறிமுகப்படுத்துகிறாரு, தன்னோட மகனையும் அறிமுகப்படுத்துகிறாரு. அப்போ அந்த ராஜா கேட்குறாரு, என்ன கிருஷ்ண பரமாத்மா, என்ன உங்களுக்கு நான் செய்யணும் சொல்லுங்க அப்படின்றார். அதாவது உங்கள் புள்ளைய ரெண்டாக வெட்டி எனக்கு கொடுங்க அப்படின்னு கிருஷ்ணன் கேட்குறாரு. இந்த ராஜாவுக்கு ஒன்றும் புரியல, திகைச்சு போய் நிற்கிறாரு. இது என்ன பரமாத்மா சோதனை அப்படின்னு திகைச்சு போறாரு. அவர் சொல்ல வார்த்தையே இல்லாமல் அப்படியே எதுவுமே ஒரு ஜடம் மாதிரி ஆயிடுறாரு அந்த ராஜா. அப்போ அந்த குழந்தை கண்ணுலேருந்து, அதாவது ராஜாவோட மகன் கண்ணுலேருந்து ஒரு சைடு தண்ணி, கண்ணில் தண்ணி வருது, ஒரு சைடில் தண்ணி எதுவும் வரல அவர் கண்ணுலேருந்து. அப்போ கிருஷ்ண பரமாத்மா கேட்குறாரு, இதெல்லாம் வந்து அர்ஜுனன் பார்த்துட்ருக்காரு. கிருஷ்ண பரமாத்மா கேட்குறாரு அந்த ராஜாவோட மகன் கிட்ட, என்ன ஒரு சைடில் மட்டும் கண்ணுலேருந்து தண்ணி வருது, இன்னொரு சைட்லேருந்து தண்ணி எதுவுமே கண்ணுலேருந்து வரலையே அப்படின்னு. அதுக்கு அந்த ராஜாவோட மகன் சொல்கிறாரு, நான் பிறந்துலேருந்து இப்போ வரைக்குமே கிருஷ்ணார்ப்பணம், எது நான் உணவு சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்போவுமே கிருஷ்ணார்ப்பணம் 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 இப்படி தான் சொல்லி என் உடலை வருத்தேன் கிருஷ்ணா. அப்படி இருக்கச்ச என்னோட பாதி உடலை கேட்குறீங்களே, முழு உடலும் உங்களுக்கு தான் அர்ப்பணம் அப்படின்னு சொல்லி அந்த ராஜாவோட மகன் சொல்கிறாரு. அப்போது அர்ஜுனனுக்கு வந்து ரொம்ப வியப்பாயிடுது, இப்படியே ஒரு பக்தனா அப்படின்னு. அதுபோல் நம்ம வீட்டில் இருக்கிற பூஜை ரூமில் இருக்கிற ஒவ்வொரு சுவாமி படங்கள், விக்கிரகங்கள் எல்லாவற்றையும் நம்ம வணங்கணும். அதாவது காலை எழுந்த உடனே நம்ம வந்து ஒரு பாலோ ஒரு டீயோ எதுவோ நம்ம வந்து குடிக்கிறதுக்கு முன்னாடி பூஜை ரூமில் போய் ஃபஸ்ட்டு சுவாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிடணும். அது காலை உணவாகட்டும், மதியம் உணவாகட்டும், இரவு உணவாகட்டும், எப்பவுமே நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி கிருஷ்ணார்ப்பணம். இதுவே நம்ம ஆஃபீஸில் இருந்தாலும் இருந்த இடத்துல இருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி கிருஷ்ணார்ப்பணம் சொல்லி நம்ம சாப்பிடணும். அப்போ நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அது கிருஷ்ணருக்கு போய் சேர்ந்துடும் அந்த நீங்கள் சாப்பிட்ற உணவு. அதனால் பக்தர்களே, நம்ம வீட்டில் இருக்கிற அப்பா அம்மாவை நம்ம என்ன பண்ணுறோம்? சாப்பிட்டீங்களா அப்பா, சாப்பிட்டீங்களா அம்மான்னு நம்ம கேட்குறோம். அப்போது நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு விக்கிரகமே ஒவ்வொரு விக்கிரகத்துக்கும் உயிர் இருக்குது நம்ம வந்து நினச்சிக்கணும். அதுதான் உண்மை. சுவாமி வந்து அதில் உயிரோடு இருக்கிற அந்த விக்கிரகத்தில் உயிரோடு இருக்கிற ஃபோட்டோவில் உயிரோடு இருக்கார். அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம தாய் தந்தை எப்படி நம்ம கேட்குறோமோ அது மாதிரியே நம்ம கடவுளை உயிரோடு இருக்கிறாரு அப்படின்னு நம்ம வந்து எப்போவுமே நினச்சிக்கிட்டு அந்த கடவுளுக்கு நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை அவருக்கு கொடுத்துட்டு நம்ம சாப்பிடணும். இதுதான் வந்து சால சிறந்தது. இதுதான் பக்தி. இது தூய்மையான பக்தி, உண்மையான பக்தி. அதனால் பக்தர்களே, நாம் அனைவரும் இனிமேல் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கிருஷ்ணார்ப்பணம் அப்படி சொல்லிட்டு சாப்பிட்லாம். இல்லையா உங்களுக்கு என்ன தெரியுதோ இறைவனுக்கு அர்ப்பணம், தெய்வத்துக்கு அர்ப்பணம், எப்படி உங்களுக்கு தோணுதோ அது மாதிரியா நீங்கள் சொல்லிட்டு பிறகு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் இது, தெய்வத்தை நம்ம வந்து அனுகிரகத்துக்கு. சரிங்களா? உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். ஓம் நமோ ஆதேஷ். ஹலாக் நிரஞ்சன்.